திருமணமான ஆண்கள் பெண்கள் அந்த குடும்பத்தில், கணவன் மனைவி வாழுற அந்த குடும்பத்தில் மூணாவது ஆள் வெளி ஆள் வந்து உள்ள நுழைய விடவே கூடாதுங்க. அப்படி உள்ள நுழைஞ்சாங்கன்னாக்கா கண்டிப்பாக பிரச்சனை வருங்க. ஏன்னா மனிதனுடைய ஆலோசனை, மனிதனை நம்புகிறவன் சபிக்கப்பட்டவன் வசனம் இருக்குது. அதனால இந்த குடும்ப வாழ்க்கையில வெளியாளு மூணாவது மனுஷர் உள்ள வந்து நுழைஞ்சி ஆலோசனை கொடுக்க கூடாதுங்க. வேதத்தை படிங்க. வேதத்திலிருந்து நமக்கு நம்மளுக்கு நிறைய ஆலோசனை இருக்குது. பரிசுத்த ஆவியானவர் கூட இருக்கிறாரு. வேதத்தின் வழியா வார்த்தையின் மூலமாக ஆண்டவர் நம்மளுக்கு நல்ல ஆலோசகராக இருக்க ஆலோசகராக இருக்கிறாரு. ஆலோசனை கொடுப்பாரு. அதனால தயவு செய்து மற்றவங்களுடைய பேச்சை கேட்கக்கூடாதுமா. மூணாவது ஆளை நம்ம குடும்ப வாழ்க்கையில ஆலோசனை கொடுக்கறதுக்கும் பேசுறதுக்கும் விடக்கூடாது. கொடுத்தா அப்படி நம்ம விட்டு கொடுத்துட்டோம்னாக்கா மூணாவது ஆள் உள்ள வந்தாங்கன்னாக்கா நம்ம குடும்பத்தினுடைய சமாதானம் போயிடும். நம்ம குடும்பம் சந்தோஷமா இருக்காது.